ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா Erode மாவட்டம் நடுப்பாளையமில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு ஏக்கர் தோட்டம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வித் ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. கீழ் சரிவு தோட்டம், ஊரடி பூமி இது. Erode சரியாக ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம்னா நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சீட்டு வீடு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இடத்த சுற்றியும் உங்களுக்கு Tata கம்பி வேலி போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் அவைலபிளாக இருக்குது. கூட்டு கிணறு இருக்குது. பல வகையான மரங்கள் வந்து இங்கே நட்டு வச்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா வாழை, சப்போட்டா, கொய்யா, இலந்த மரம், கல்யாண முருங்கை, செம்மரம், சந்தன மரம், மாமரம், தென்னம்பிள்ளை, மகாகனி மரம், முள் சீத்தா, வாட்டர் ஆப்பிள், நார்த்தங்காய், கொழுமிச்சை, விளாமரம், இந்த மாதிரி பல வகையான மரங்கள் வந்துட்டு இந்த தோப்பில் அவைலபிளாக இருக்குது. ஏழு புள்ளி அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ கரண்ட் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. எட்நூற்றி ஐம்பது அடிக்கு போர் இருக்குது. இந்த இடம் பார்த்தோம்னா இப்போ சேலுக்கு வந்திருக்கு. என்ன விலை சொல்கிறாங்கன்னா ஒன்னே கால் கோடி சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு இயற்கை சூழலில் ரோடு பேஸ்லேயே அமைஞ்ச ஒரு அருமையான தோப்பு இது. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.